ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம பௌர்ணமி கார்த்திகை மாதம் கிரிவலத்துக்காக வந்திருக்கோம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. எல்லாருமே வரும்போது பஸ்க்கு மட்டும் காசு எடுத்துகிட்டு வராத, கூட நீங்கள் ஆட்டோக்கும் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் திருவண்ணாமலைக்கு வரும்பொழுதும் பஸ்ஸுக்காக மட்டும்தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் காசு, பஸ் ஃபேருக்காக. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. என்னென்னா, எப்போவுமே இந்த கிரிவலம் வரும்போது நாங்கள் வந்து கோயிலுக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கிடுவோம். அங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கிரிவலம் கோபுரம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணோன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, கூட்டம் அதிகமாக இருக்கவே சென்னை பஸ் ஸ்டாண்ட்லாம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கோயிலேருந்து முன்னாடியே நிறுத்திட்டாங்க. நாங்கள் வீட்டில் நான் சாமி கும்பிட்டுட்டு, அன்றைக்கி கிருத்திகைனால சாமி கும்பிட்டுட்டு நான் கிளம்புறதுக்கே மணி வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒம்பது மணி மேலே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே பௌர்ணமினால எப்போவுமே பஸ்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ் ஏறி அங்கே போய் சேரும்போது மணி ஒரு மணி. ஒரு மணிக்கு நாங்கள் போய் திருவண்ணாமலை சேர்ந்தோம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் கிடையாது, கோயில் பக்கத்தில் நாங்கள் இறங்கலை. கோயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே அந்த இடம் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அந்த இடம் எங்கே நிறுத்தியிருக்காங்க என்னன்றதே ஃபஸ்ட்டு தெரியல. ஏன்னா பயங்கர இருட்டு. நான் முதல்ல பயந்துட்டேன். என்னென்னா, நம்ம கோயிலில் வழக்கமாக நிறுத்தினாலே நம்மளுக்கு அவ்வளோ தூரம் போகணும், குளிர் வேறு, குழந்த வேறு நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போது நம்ம எப்படி போக போகிறோன்னு எனக்கு அதுவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் நான் குழந்தைய கூப்பிட்டுட்டு பஸ்ஸில் வந்து இறங்கும்போது பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் தள்ளி நிறுத்தியிருக்காங்கன்றதே எங்களுக்கு தெரியல ஃபஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் ஒரு ஒம்போதரை மணிக்கு வீட்டில் வேலை செஞ்சுட்டு பயங்கர டயர்டாயிடுச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டிலேருந்து கிளம்பி பஸ்ஸில் ஏறின உடனே தூங்கியாச்சு. தூங்கிட்டு பஸ் நிறுத்தின உடனே தான் கண்ணை முழிச்சு பார்த்தா எல்லோரும் இறங்கி சில பேர் நடந்து போகிறாங்க, சில பேர் ஆட்டோவில் போகிறாங்க. குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்காங்க பாப்பா. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா நான் பஸ் ஃபேருக்கு மட்டும்தான் நான் காசு கொண்டு போயிருந்தேன். அப்புறமா ஆட்டோவுக்கு காசு கொடுக்கணும். ஆட்டோக்காரங்களை கேட்டால் ஒருத்தருக்கு நூறுரூவா கொடுங்கன்றாங்க. என்ன யோசி, ஏன்னா லக்ஷணாக்கும் சேர்த்து தான் வாங்குறாங்க அவங்க, குழந்தைக்கும் சேர்த்து தான் காசு வாங்குறாங்க.
நம்ம பஸ் ஃபேருக்கு தனியாக காசு எடுத்துகிட்டு போகணும், ப்ளஸ் ஆட்டோக்கும் தனியாக காசு எடுத்துகிட்டு போகணும் திருவண்ணாமலை போகும்போது. ஆனால் நான் வந்து பஸ்ஸுக்கு மட்டும்தான் காசு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கும் லக்ஷனாக்கும் ரெண்டு பேருக்கும் டிக்கெட்டுக்கு காசு, ப்ளஸ் குழந்த ஏதாவது கேட்டதுன்னா வாங்கி தரணுமேனு குழந்தைக்காக நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நைட் டைமு குழந்தைய கூப்பிட்டுட்டு நடந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடந்து போக முடியாது நம்மளால். கோயில் போய் திருப்பி நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணணும். கிரிவலமே பதினாலு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். அது இல்லாமல் நம்ம பஸ்லேருந்து இறக்கி விட்ட இடம் நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நம்ம எங்கே இறங்கி இருக்கோன்னே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியல திருவண்ணாமலையில். அப்போது எங்களுக்கு ரொம்ப உண்மையிலேயே நான் ரொம்ப பயந்துட்டேன் முதல்ல. அப்புறம் அண்ணாமலையாரே நீங்கள் தான் எங்களுக்கு துணை, நாங்கள் உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், நாங்கள் கிரிவலம் வரணும், கார்த்திகை தீபத்தை பார்க்கணுன்னு நாங்கள் ரொம்ப ஆசை ஆசையாக வந்திருக்கோம். எங்களுக்கு வழியை காமிச்சு எங்களுக்கு நல்லபடியாக எங்களை கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் கோயிலாண்ட விட்டு நீங்கள் தரிசனம் கொடுங்க, ஜோதியில் எங்களுக்கு தரிசனம் கொடுங்கன்னு நான் வேண்டிட்டேன் அவரை. உண்ணாமலை அம்மாவையும் நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ எங்களுக்கு நாங்கள் இறங்கின உடனே ஆட்டோக்காரன், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் நான் ஒரு கால் மணி நேரம் நான் அமைதியாக நின்றுட்டேன். ஏன்னா ரொம்ப I was blank at the time. எனக்கு ஒன்றும் புரியல, நம்ம எங்கே இறங்கியிருக்கோம், நம்ம எப்படி நம்ம போக போகிறோம். குளிருது வேறு, குழந்தைக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. என்னாலையும் குழந்தைய கூப்பிட்டுட்டு ஃபர்தராக நடக்க முடியல. சில பேர் நடந்து ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க. சரி, நான் நடந்தாலும் குழந்தையால் நடக்க முடியாது, ஆட்டோவுக்கு காசு கொடுக்கணும். எப்படிப்பா நம்ம போக போகிறோம்னு அண்ணாமலையார் மேலேயும் உண்ணாமலை அம்மா மேலேயும் பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தோம். அதுக்கு மேலே நடக்க முடியல, ஏன்னா குளிர் அதிகமாக இருந்துச்சு. நைட்டு ஒரு மணிக்குனா, பௌர்ணமி ஒரு மணிக்குனா எப்படி இருக்கும் நைட்டு ஒரு மணிக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா ஆட்டோக்கார்கிட்ட பேசினோம். நூறுரூவா கொடுங்கன்னாங்க. நான் சொன்னேன், குழந்தைய மடியில் கூட நான் உட்கார வச்சுக்கிறேன், ஏன்னா நான் பஸ்ஸுக்கு தான் நான் காசு எடுத்துகிட்டு வந்தேன், ஆட்டோக்கெலாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவர்கிட்ட நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். சரி, அவங்களும் என்ன சொன்னாங்க, சரிம்மா நீ உனக்கு மட்டும் நூறுரூவா கொடு, குழந்தைய மடியில் உட்கார வச்சுக்கோ, வேறு யாரையாவது நான் அதுக்கு பதிலாக ஏற்றிக்கிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அந்த மிட் நைட்லேயே, அதாவது ஒரு மணி இருக்கும், ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே அந்த இடம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக, அவ்வளோ கூட்டம், கூட்டமான கூட்டம். நம்மளுக்கு வந்து அந்த இவ்வளோ பேர் எப்படி அந்த இடத்துல வந்து பௌர்ணமிக்கு கார்த்திகை தீப கூட்டம், இந்த பரணி தீபம் பார்க்கறதுக்காக வந்த கூட்டம், அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்த கூட்டம், பக்தர்களுடைய நெரிசல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நான் திருவண்ணாமலைக்கு நான் ரெகுலராகவே நான் போயிட்டுருக்கேன். கிரிவலம் சமயத்தில் போவேன், கிரிவலம் இல்லாத சமயத்துலேயும் போவேன். அதனால் உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு நீங்கள் பஸ் காசு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க, ஆட்டோக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா சில சமயம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது சில காரணங்களுக்காக பஸ்ஸு ஒரு சில கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே நிறுத்திடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காசு கையில் எடுத்துகிட்டு போனால் தான் ஆட்டோக்கோ இல்லை வேறு எந்த செலவுகளுக்கோ நிச்சயமாக உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். உண்மையாலுமே அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் என்னை காப்பாற்றிட்டாங்க. நாங்கள் பத்திரமா ஆட்டோவில் போனோம். வரும்போது இந்த பிரச்சனை இருக்காது. கிரிவலம் முடிச்சுட்டு வரும்போது இந்த ஆட்டோ பிரச்சனை இருக்காது. நம்ம வழக்கமாக பஸ் ஏறுற இடத்துல நம்ம ஏறிடலாம் தான் நினச்சேன். ஆனால் அப்பயும் அங்கேயும் எனக்கு பஸ்ஸு கிடைக்கல. ஏன்னா சென்னை பஸ் ஸ்டாண்டை ஃபுல்லாகவே மாற்றி வேறு இடத்துல வச்சுருந்தாங்க. அங்கேருந்தும் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான் இருந்துச்சு கோயிலேருந்து நம்ம அங்கே பஸ் ஸ்டாண்டு வர தூரமும். அங்கேயும் நான் நூறுரூவா கொடுத்து தான் ஆட்டோவுக்கு வந்தேன். நூறுரூவா நூறுரூவா பஸ் ஃபேரு, நூற்றி எண்பது நூற்றி எண்பது முந்நூற்றறுபது லக்ஷணாக்கு அதே மாதிரி காசு. அதனால் பஸ் ஃபேரு ஆட்டோ ஃபேருன்னு நீங்கள் காசு கையில் எடுத்துகிட்டு போங்க. நல்லபடியாக நாங்கள் கிரிவலம் முடிச்சுட்டு வந்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு.